இந்த சாரி வந்து கோட்டா காட்டன். கோட்டா காட்டன்ல இது என்னன்னா வார்லி பிரிண்ட்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக வார்லி அந்த டிசைன், இந்த மனுஷங்க உருவம் மாதிரிலாம் இருக்கும்ல, இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய பேர் விரும்பி எடுக்கிறாங்க. முந்தி வந்து இப்படி வருது. இது இந்த சாரியோட ஸ்பெஷல்னா இப்போ பியூர் காட்டன் ஆஃபீஸ் வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் இப்போ அவசர அவசரம் ஆஃபீஸ் போகிறோம், காலையில் கட்டி அதை துவச்சி அயன் பண்ணி இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கோட்டா காட்டன் கேட்குறாங்க. கோட்டா காட்டன் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்னா நமக்கு சாஃப்டாகவே வந்துடும். இதில் வந்துட்டு நிறைய காட்டன் தான், பியூர் காட்டன் தான் நிறைய இருக்கும். கொஞ்சம் மட்டும் கோட்டான்னு ஒரு நூல் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அதுவுமே நமக்கு சாஃப்ட் ஃபீல் தான் கொடுக்கும். கோட்டா காட்டன் சில்க் காட்டன் சொல்லிட்டு பாலி மிக்ஸ்ல வருது, அது கிடையாது. பாலிஸ்டர்னா நமக்கு உறுத்தும். அது த்ரெட் கவுண்ட் ஏதாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் திக்கா நூல் இருந்ததுன்னா அது நமக்கு உறுத்தும், வேர்க்கும், அந்த மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லாம கொஞ்சம் ஹை ரேஞ்சு நம்ம போகும்போது அது நமக்கு சாஃப்டாவே இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு நம்ம துவச்சு துவச்சு யூஸ் பண்றதுக்கு இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது கோட்டா காட்டன்லயே ஒரு பார்டர்லெஸ் சாரி. இது நல்லா தாமரைப்பூ மாதிரி, தாமரை இலை மாதிரி இருக்குது. இது வந்து இந்த மாதிரி இருக்கு. இங்க முடி போட்டுக்கணும். பிளவுஸ் இதுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கெல்லாம் டிசைன் பிளவுஸ். இந்த ஒர்க் பண்றவங்களாம் என்னன்னா பிளவுஸ் வந்து சாரி பிளைனா இருந்தாலும் அது டிசைன் பிளவுஸ் போட்டோம்னா அது சாரியோட லுக்கே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளவுஸ் டிசைன் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய கேக்குறீங்க. அதுக்காக வேண்டி கொண்டு வந்தது தான் இது. சாரி வந்து இந்த மாதிரி வரும். இதெல்லாம் நம்ம துவைச்சிட்டு கூட அப்படியே லைட்டா அப்படியே அழகா மடிச்சு வச்சிட்டோம்னா அந்த இதுக்கு வந்துடும். ரொம்ப மெயின்டெனன்ஸ் கஷ்டமா இருக்காது. இந்த கோட்டா காட்டனே அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ரிஃபர் பண்றது பியூர் காட்டன் ஃபர்ஸ்ட், அப்புறம் வந்து கோட்டா காட்டன் வந்து பியூர் காட்டன் மாதிரியே இருக்கும். நமக்கு மெயின்டெனன்ஸும் ஈஸியா இருக்கும். இது வந்து ஃபுல்லா குட்டி குட்டி புட்டா பட்ட மாதிரி ஃபுல்லா இது த்ரெட் ஒர்க். இப்போ காட்டுறதுமே த்ரெட் ஒர்க்ல தான் காமிச்சிட்டு இருக்கோம். குட்டி புட்டா பட்ட மாதிரி இருக்கு சாரி ஃபுல்லாவுமே ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷன்ல. நம்ம ஒரு சாரி கொண்டு வரும்போது இப்போ அந்த ட்ரெஸ் வந்து நமக்கு நம்ம கட்டுமா, நமக்கு அது வந்து செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி அந்த குவாலிட்டி வைஸ் எல்லாமே அதை பார்த்து தான் நம்ம கொண்டு வரோம். நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அதை கொண்டு வரது. பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து கொண்டு வரதுனால தான் நமக்கு வந்து ரெகுலராகவே அந்த கஸ்டமர் பேஸ் ஆகப்போ ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இது மாதிரி இருக்கும். சாரி ஃபுல்லா இந்த டிசைன் சாரி ஃபுல்லாமே வந்துடுது. இது பிளவுஸ் இப்படி வருது கான்ட்ராஸ்ட்ல. இது எல்லாமே கொஞ்சம் ஆஃபீஸ் வேர் மாதிரி இருக்கும். இந்த சாரி வந்து கோட்டா காட்டன்லேயே ஜரிகை போட்ட மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். கோட்டா காட்டன்ல என்னன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கட்டிக்கலாம், ஆஃபீஸ்க்கும் கட்டிக்கலாம். ஆஃபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷன்னா அதுக்கும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். கோட்டா காட்டனோட ஸ்பெஷல் அந்த மாதிரி இருக்கும். பாருங்க சாரி ஃபுல்லா இந்த தாழம்பூ டிசைன் வந்து இப்ப ரொம்ப ட்ரெண்டிங் தான். தாழம்பூ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப விரும்பி ட்ரெடிஷ்னல், ரொம்ப பழைய காலத்து பேட்டர்ன் தான் அது. ஆனா இப்போ வந்து திரும்ப அதெல்லாமே எல்லாரும் விரும்பி கட்டுறாங்க. நமக்குமே அதான் பிடிக்குது. பழைய டிசைன் என்னதான் ட்ரெண்டிங் வந்தாலும் இந்த பழைய காலத்து டிசைன் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிரேஸ் இருக்க தான் செய்யுது. இருக்கு பாருங்க. இது வந்து இது வரையும் வரும். உள்ள வந்து எட்ட வரும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்கும். நல்லா ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம். பட்டு சாரி லுக் அந்த மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு இந்த மாதிரி சாரிலாம் வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன் சென்ட் பண்ணுவோம். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.